அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற பற்றி உங்களுடைய அறிமுகம் சொல்லுங்களேன்.
என்னோடய பேர் கலைச்செல்வன். நான் வந்து dindigul மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் பக்கம் தோட்டத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
எத்தனை ஏக்கரில் என்னென்ன விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணே?
இப்போ எனக்கு வந்து ஒரு 3 ஏக்கர் நிலம். 3 ஏக்கரில் வந்துட்டு நான் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி தான் இப்போ பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பீர்க்கன் நடுவேன் அடுத்த சீசனில். இது இந்த நிலப்பாய் போட்டிருக்கனால ஒரு சீசன் பீர்க்கனும் ஒரு சீசன் தக்காளி, அந்த மாதிரி பண்ணிட்டுருக்கோம். வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது இல்லாமல் வந்து இந்த தக்காளி காட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் மஞ்சள் அட்டையாக இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது மஞ்சள் அட்டைங்கிறது நாங்கள் எதுக்கு பண்ணியிருக்கோம்னா, இது வந்து பறக்கிற பூச்சிகள் அத்தனை பூச்சிகளுமே இதில் ஒட்டிடும். அதோடு வந்து இந்த பூச்சியை தாக்கக்கூடிய காய்ப்புழுவு, அதோட தாய் பூச்சிகள் எப்பயுமே வந்து புழுவாக இருக்கிறது எல்லாமே தாய் பூச்சி மூலமாக தான் வரும். அதனால் இந்த பூச்சி வந்து இது பூராமே இதில் ஒட்டிடும். கொடி வகை பயிர்களில் இந்த வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. வைரஸுங்கிறது வந்து நுனி இலையை வந்துட்டு மடக்கிட்டு அதில் சாறு உறிஞ்சிற பூச்சி இது பண்ணிடும். அதெல்லாம் வந்து இந்த மஞ்சள் அட்டை கட்டினோம்னா நிறைய அதில் அரெஸ்ட் ஆகுது. அதோட காய்ப்புழுங்கிறது இந்த பாவக்காய், புடலங்காய், பீர்க்கங்காயில் ஒரு காய் சொத்தையாக இருக்கும். அதை ஒடிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே புழு இருக்கும். அதுவோட பூச்சியுமே இதில் ஒட்டுது. அதுக்கு நாங்கள் இந்த பெரமோன் கட்டுவோம், இனக்கவர்ச்சி பொறியும் கட்டுவோம். பட் இனக்கவர்ச்சி பொறியில் ஆண் பூச்சி தான் விழுகும், பெண் பூச்சி விழுகாது. இந்த மஞ்சள் அட்டையில் பெண் பூச்சி விழுகும். பெண் பூச்சி ஆண் பூச்சி எல்லாமே அதில் ஒட்டிடும். அதனால் வந்து நமக்கு காய் மகசூல் நம்ம வந்து இந்த மஞ்சள் அட்டை கட்டுறதுனால அதிகமாக மருந்தடிப்பை குறைச்சிக்கலாம். மருந்தடிப்பு நிறைய குறைச்சிக்கலாம். இந்த அட்டையை வச்சிட்டோம்னா 100% பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்காண்டி தான் இந்த அட்டையை நாங்கள் வாங்கி தான் பயன்படுத்தணும் இதே கம்பெனிகளில். அதில் வந்து இந்த சொல்லிக்கிற அளவுக்கு பசை இல்லை, சீக்கிரம் காஞ்சு போயிடும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்ததுனால தான் நாங்களே அதை பண்ணலாங்கிற முடிவுக்கு வந்தோம். முடிவுக்கு வந்ததை இப்போ நாங்கள் தொடர்ந்து பண்ணி இப்போ நாங்கள் பயன்படுத்தினது அல்லாமல் இப்போ விவசாயிகளும் வந்து நிறைய பேர் இது பயன்படுத்துறதுக்கு வந்துட்டாங்க. இப்போ சூழ்நிலைக்கு எங்களால் அட்டை கேட்டால் உடனே கூட கொடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில தான் இப்போ அட்டை நிறைய போயிட்டுருக்கு.
ஓ, இப்போ நீங்கள் வந்து மஞ்சள் அட்டை வந்து நீங்களாக தயாரிக்கிறீங்க.
ஆமாம், நாங்களே தயாரிக்கிறோம்,
இப்போ விவசாயம் பண்ணுறது இல்லாமல் மஞ்சள் அட்டை தயாரித்து நீங்கள் இது பண்ணுறீங்க.
நாங்களே பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் வந்து இந்த மஞ்சள் அட்டையை தயார் பண்ணி அதை வந்து விவசாயிகளை நீங்கள் வந்து உங்கள் காட்டுக்கு பயன்படுத்துறது இல்லாமல் விவசாயிகளுக்கும் நீங்கள் விற்பனை செய்கிறீங்க.
நிறைய கொடுக்குறோம், நிறைய போகுது.
இப்போ இந்த மஞ்சள் அட்டை தயாரிக்கணுன்ற அப்படி உங்களுக்கு ஒரு எண்ணம் எப்படி வந்தது?
மஞ்சள் அட்டை வந்து இது நிறைய நமக்கு தேவை இவ்வளவு தேவை வரும்னு எனக்கு தெரியாது அப்பைக்கு. ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் பண்ணுவோம், நம்ம தோட்டத்தில் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த விவசாயிகளுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோங்கிற அந்த எண்ணத்துக்கு வந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணணும். பண்ணி நாங்களுமே ஃபஸ்ட்டு வாங்கி மஞ்சள் கம்மியாக வாங்கி அதெல்லாம் கூட கொஞ்சம் லாஸ் கூட ஆச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்தோம். ஆனால் அப்புறம் எங்கள் காட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு ஒரு டைம்லாம் நான் பீர்க்கண்ணு அந்த பாகல் போட்டு 1 ஏக்கர் பாகல் போட்டு ஒரு 5,000 ரூபா கூட காய் போடலை. காரணம் என்னென்னா அந்தளவுக்கு எங்களுக்கு பயங்கர அந்த சாறு உறிஞ்சிற பூச்சினால் லாஸ். நான் அதுக்கு பின்னாடி இப்போ 7 வருஷமாக நான் விவசாயத்தில் தோக்கவே இல்லை. காரணம் சாறு உறிஞ்சிற பூச்சிகள் தான். செடி முளைச்சி ஒரு 5 இலை 6 இலை விட்டு தூக்கி மேலே கட்டும் போதே கட்டிடுவோம், அட்டையை கட்டிடுவோம். அட்டையை கட்டிட்டு அப்படியே லைட்டாக ஏதாவது ஒரு இது இலைவழி இது கொடுத்துட்டு வந்தோம்னா செடி நல்லா வந்துடும்.
இப்போ இந்த மஞ்சள் அட்டை வந்து எப்படி தயாரிக்கிறீங்க நீங்கள்?
மஞ்சள் அட்டையை வந்து அட்டையை வாங்கிக்கிறோம். அட்டை வந்து வாங்குகிறோம். வாங்கி பசையை வாங்கி நாங்களே அது ஒரு சேர் பஞ்சு போட்டு ஒரு பையன் வச்சு ஒட்டுறாரு. ஒட்டி நல்லா பசையை தடவிடுவார். இப்போ ஒரு சில விவசாயிகள் 100 விவசாயி 100 அட்டை 200 அட்டை கேட்பாங்க. அவங்கெல்லாம் 10 10 அட்டையை வச்சு ஒரு பாலித்தீன் பேக்கில் நாங்களே பேக் பண்ணி கொடுத்துருவோம். சில விவசாயிகள் சும்மா அப்படியே வச்சு கூட மொத்தமாக எடுத்துகிட்டு போகிற ஆளுகளும் இருக்காங்க. இப்போ வெளியூர்களுக்கு வேணும், இங்கே மதுரைக்கு வேணும், சென்னை வேணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு 5 5 அட்டையை வச்சு பேக் பண்ணி அதை நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிச்சுடுவோம். அவங்க வாங்கிக்கிடுவாங்க. வாங்கி அதை ஓவர் சீல் பண்ணிடுவோம். வந்து அது இல்லைன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த பசை அட்டையில் வந்துட்டு அப்படி கீழே வழிய ஆரம்பிக்கும். அதுக்காக சீல் பண்ணிடுவோம். சீல் பண்ணி அந்த மாதிரி தான் இப்போ அனுப்பிச்சிட்ருக்கோம்.
இப்போ எங்கெல்லாம் நீங்கள் வந்து அனுப்ப முடியும்?
அட்டை நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிகம் அட்டை போகிறது இந்த மலைகளுக்கு போகுது. சிறுமலை போகுது, பன்றிமலை, ஆடலூர் அந்த பக்கம் போகுது. ஒட்டஞ்சத்திரம் பிளாக்கு ஃபுல்லாக போகுது. ஒட்டஞ்சத்திரம் கிட்ட மண்டவாடி வரலையும் எனக்கு தெரியுது. திருப்பூர் நிறைய போகுது. திருப்பூர் அட்டை வந்து நம்ம பகுதி விவசாயிகள் வந்து அந்த பக்கம் போய் நிலம் பிடிச்சி பந்தல் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் நிறைய போகுது. அதே மாதிரி இன்னும் நிறைய வந்து சொல்லணும்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் கூட அட்டை அனுப்பிச்சிருக்கேன், நிறைய போயிருக்கு. அந்த மாதிரி தொடர்ந்து அட்டை போயிட்டுருக்கு. எங்களுக்கு ஒரு ஆள் ஒரு பையன் பண்ணுறாருன்னா அவரோட அட்டை எங்களுக்கு டிமாண்ட்லேயே போயிடும். 500 அட்டை, 400,
இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து எவ்வளோ அட்டை வந்து நீங்கள் தயாரிக்க முடியும்?
150 அட்டை ஒரு விவசாயி ஒரு ஆள் உட்காந்தாருன்னா 8 மணி நேரம் ஒட்டினாருன்னா 150 அட்டை ஒட்டலாம். அதுக்கு மேலே முடியாது.
இப்போ எப்படி விவசாயிகள்லாம் எப்படி இப்போ இதை வாங்கிட்டு போய் எப்படி என்ன சொல்கிறாங்க?
விவசாயிகள் வந்து இந்த கம்பெனி அட்டையை விட உங்கள் அட்டை பசை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பசை வந்து நாங்கள் கையிலே போட்டு இது பண்ணுறதுனால கொஞ்சம் பசை கொஞ்சம் கூடுதலாக வச்சு பண்ணுவோம். நீங்கள் அட்டையை கடைசியாக பிச்சு கீழே போட மட்டும் பசை இருக்கும். அதனால் வந்து இதை மக்கள் நல்லா விரும்பி வாங்குறாங்க. நிறைய மாவட்டங்களுக்கு விட்டு மாவட்டங்களே நிறைய கொடுத்துருக்கேன் அட்டை, நிறைய போயிட்டுருக்கு. எல்லா முன்னுக்கு வந்து குறிப்பாக கொடி வகை பயிர் அது மாதிரி கட்டணும்னு ஒரு மக்கள் என்ன இப்போ மாறிடுச்சு. எல்லா பயிர் பருத்தி கூட மஞ்சள் அட்டை கட்டுறாங்க, மிளகாய் கட்டுறாங்க, தக்காளி கட்டுறாங்க, எல்லா பயிர்களுக்குமே மஞ்சள் அட்டை கட்டுறாங்க.
இதனால் மெயினாக வந்து இந்த மஞ்சள் அட்டை வந்து எதுக்கு கட்டுறாங்க? எந்த பூச்சிகள் வந்து இதில் கட்டுப்படும்?
ஃபஸ்ட்டு வெள்ளை ஈ வந்து நிறைய கட்டுறோம், கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா அது பறந்து போகிறது எல்லாமே அதில் கண்ட்ரோல் ஆகும். அதெல்லாமே சின்ன சின்ன பச்சை பூச்சிகளுமே அது சாறு உறிஞ்சிற பூச்சிகள் எல்லாமே ஒட்டும். அதெல்லாமல் அந்த காயை டேமேஜ் பண்ணுறக்கூடிய அந்த தாய் பூச்சி அதுவும் அதில் ஒட்டும். அதிகபட்சம் அந்த தீமை செய்கிற பூச்சிகள் எல்லாமே இதில் ஒட்டும். உங்களுக்கு இந்த அட்டையை பொறுத்தளவில் மழை பெஞ்சு கழுவிடும் அப்படின்றது மாதிரி கிடையாது. அந்த அட்டை வந்து மழை பெஞ்சுதுன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு வரலையும் பூச்சி ஒட்டாது. அது தண்ணி ஈரம் இது பண்ணோடனே திரும்ப ஒட்ட ஆரம்பிச்சிடும். தண்ணியில் பசையை கழுவாது. அதோடு இந்த மஞ்சள் வந்து நல்லா அட்ராக்ஷன் மஞ்சள். அதனால் அட்ராக்ஷன் மஞ்சள்னால நிறைய பூச்சிகள் நிறைய ஒட்டும்.
இப்போ இந்த அட்டை வந்து வெளியில் வந்து விவசாயிகள் கேட்குறாங்கன்னா அவங்க நீங்கள் கொடுக்க முடியும்?
இது நிச்சயமாக தர முடியும்.
நீங்கள் கையில் வச்சுருக்கிறது அந்த மஞ்சள் அட்டை.
ஆமாம்.
இதுதான் நீங்கள் தயாரித்தது?
ஆமாம், நாங்கள் தயார் பண்ணது.
இந்த அட்டையை வந்து நீங்களே தயார் பண்ணி நீங்களே இந்த மாதிரி பேக்கிங்கில் கொடுப்பீங்க.
ம்.
இப்போ எங்கெல்லாம் இந்த அட்டையெல்லாம் வந்து அனுப்ப முடியும் உங்களுக்கு?
அட்டை நீங்கள் கூரியரு போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே போகுதோ அந்த ஊருக்கெல்லாம் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 அட்டை வச்சுருக்கோம், ஓன்லி 5 அட்டை. இப்போ நீங்கள் எனக்கு 10 அட்டை வேணும்னா கூட 10 அட்டை வச்சு கொடுத்துருவோம். ஆனால் ஆரம்பத்தில் சொல்லணும், சொன்னால் தான் நாங்கள் 10 அட்டை வைக்க முடியும். இல்லைன்னா 5 அட்டை மினிமம் 5 5 அட்டை வச்சுருவோம். வச்சுட்டு இதை இதுக்கு பையில் வச்சு பேக் பண்ணோம்னா 100 அட்டை 200 அட்டை எவ்வளோ 1000 அட்டை கேட்டாலும் அனுப்பிச்சுடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது தக்கன பாக்ஸ் கூட உங்களுக்கு.
இப்போ உங்களுக்கு பணம்லாம் எப்படி போட்டு விடுவாங்க?
பணம் எனக்கு செல்லிலே போட்டுக்கலாம், பணம் எல்லா வசதியுமே இருக்குது. கூகுள் பேயில் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். உங்கள் அட்ரஸ் அனுப்புனா அட்ரஸுக்கு நாங்கள் அனுப்பி விட்ருவோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
97 877 87 432. கலைச்செல்வன் என்னோடய பேர்.
இப்போ நேராக வந்து வாங்கணும் அப்படின்னா எப்படி வர்றது?
நேராக வரணும்னா நீங்கள் ரெட்டியார் சத்திரம், dindigul பழனி ரோடு ரெட்டியார் சத்திரம். ரெட்டியார் சத்திரம் 4 கிலோமீட்டரில் நம்ம தோட்டம் இருக்குது. மெய்ஞானபுரம்னு ஒரு ஊர், ஊருக்கு முன்னாடியே தோட்டம் இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்குது தோட்டம். இப்போ இண்டிகேட்டர் எங்கள் தோட்டத்துக்கு வரணும்னா தோட்டத்தில் பந்தல் இருக்குது, கல்குச்ச பந்தல். ஏன்னா கனிவாடி to Reddiar சத்திரத்தில் எங்கேயும் பந்தல் கிடையாது, நம்ம தோட்டம் தான் பந்தல் தோட்டம். நீங்கள் வந்தீங்கன்னா தோட்டத்திலே வாங்கிக்கலாம். வரும்போது எப்போ வந்தாலும் ஃபோன் பண்ணிட்டு வரணும். ஏன்னா நான் திடீர்னு எங்கேயா போக வேண்டியிருக்கும். ஃபோனில் பேசிவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கொடுத்துடலாம்.
இப்போ இந்த மஞ்சள் அட்டை மட்டும் தான் தயாரிக்கிறீங்களா, வேறு எதுவும் தயாரிக்கிறீங்களா?
இதில் வந்து இணக்கவர்ச்சி பொறி இருக்குது. இணக்கவர்ச்சி பொறி வந்து கொடி வகை பயிர்களுக்கு வச்சுருக்கேன். தக்காளியில் புள்ளி காய் வரும், அதுக்கு பெரமோன் ட்ராப் இணக்கவர்ச்சி பொறி இருக்குது. இது எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். இது வந்து மஞ்சள் அட்டை. மஞ்சள் அட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 5000 10,000 அந்த மாதிரி தான் வாங்கிக்குவோம். ஒரு கட்டில் வந்துட்டு ஒரு 100 அட்டை வரணும் வச்சுருப்பாங்க. அதை வந்து ஓட்டை போடணும், 2 ஓட்டை, மேலே 2 கீழே 2. இந்த ஓட்டை இருக்குன்னா அந்த குச்சியில் வச்சு கட்டுறதுக்காண்டி ஓட்டை போட்டுட்டு அப்புறம் நம்ம பசையை தடவணும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் தடவிட்டு அப்புறம் லைட்டாக வந்து இழுக்கணும். ஏன்னா ரொம்ப பசை இருந்துச்சுன்னா ஒழுகும். ஒரு சிலர் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஒரு சிலர் என்ன இவ்வளோ பசை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டி போட்டு ஒட்டி வச்சுருவோம். ஒட்டி வச்சதை அப்படியே அவங்க அப்படியே பிரித்து 5 5 அட்டை, ஒரு சில விவசாயிங்க 50 அட்டை 100 அட்டை கேட்பாங்க, 10 10 அட்டை கூட வச்சு கொடுத்துருவோம். அவங்க எப்படி விவசாயி லோக்கலில் இருக்கவங்கலாம் 10 அட்டை கேட்பாங்க. இது நாங்கள் பேக் பண்ணுறது அப்படிங்கிறது 5 5 அட்டை வச்சு பேக் பண்ணுவோம். அதுக்கு ஒரு மெஷின் இருக்குது, மெஷினை வச்சு பண்ணுவோம். கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இதில் மெஷினில் இதிலே போட்டு பண்ணிடுவோம். பண்ணி 5 5 அட்டை வச்சு பேக் பண்ணிடுவோம். பேக் பண்ணி இதை 50 அட்டை, 50 அட்டை 1 கிலோ, ஒரு பேக் 5 அட்டை வந்து ஒரு அட்டை 4 கிராம் வெயிட் இதோட வரும், 1 கிலோ வரும். அப்படியே நம்ம எவ்வளோ பேக்காக பேக் பண்ணி அனுப்பிச்சுக்கிறோம். எவ்வளோ தேவையோ, யார் எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த நம்ம அட்டையை கொடுத்துட வேண்டியது. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம்.